குறை சொல்கிறதில்ல.
கன்னிமார் டூர் சார்பாக உங்களை காசி புனித யாத்திரை கூட்டிகிட்டு வந்திருக்கோம். எங்கேருந்து வரீங்கன்னா நீங்கள் நல்லா சத்தமாக பதிவு பண்ணுங்கள். இதில்
சூலூர் காரணம்பேட்டைக்கு பக்கத்துலேருந்து வர்றேங்க.
எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
பத்து பேருங்க.
பத்து பேர் வந்திருக்கீங்களா?
ஆமாங்க.
சரி, எங்கெங்கே போனீங்க? உங்களுடைய இந்த அனுபவங்களை சொல்லுங்கள் பார்க்கலாம். இதில்
ஃபஸ்ட்டு தாஜ்மஹாலுங்க, ரெண்டாவது மதுரா பிருந்தாவன்,
ஆ ஆ ஆ
மூணாவது டெல்லிங்க,
ஆ
நாலாவது prayagraj, அஞ்சாவது கயா காசி.
ம் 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 எல்லா கோயில் போனீங்களா?
சிறப்பாக இருந்துச்சுங்க தரிசனம். எல் எல்லா கோயிலுக்கும் போனோங்க. நீங்கள் யாராவது டூர் வந்தால் கன்னிமார் டூர்ஸ்க்கே வாங்க, ரொம்ப சிறப்பாக பண்ணி தராங்க.
ஆ ஆ ஆ ஆ
பயப்பட வேண்டியதில்லை, பக்குவமாக கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வருவாங்க.
ம் ம் போக்குவரத்து, சாப்பாடு வசதி எல்லாம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ஓ எல்லாம் எல்லாம் ஜம்முன்னு இருந்துச்சுங்க. சாப்பாடு டிஃபன் எல்லாமே நல்லா இருந்துச்சு.
ஆ சரி, உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி இதில் ஏதாவது நிகழ்ச்சிகள் பா பார்த்தீங்களா? உங்கள் அனுபவங்கள் ஏதாவது இருக்கா?
எல்லாமே கூட்டம் இல்லாமல் எங்களுக்கு தரிசனம் காமிச்சாங்க. அது ரொம்ப எங்களுக்கு பிடிச்சது.
ஆ ஆ
எங்களுக்கு அந்த
அயோத்தியில் கூட்டம் இல்லாமல் ச தரிசனம் பண்ணோம்.
தரிசனம்,
ஆ
காசியில் அஞ்சு டைம் தரிசனம் பண்ணோம்.
ஆ ஆ
சிறப்பாக இருந்துச்சு. நீங்கள் யாராவது வரணும் கன்னிமார் டூர்ஸ்க்கே வாங்க, நல்லா பண்ணி தர்றாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
அப்புறம் அந்த கங்கை ஆரத்தி
வேறு ஏதாவது குறைகள் இருக்குங்களா?
குறைகள் ஒன்றுமே இல்லைங்க, எல்லாமே நிறைகள் தான்.
ஆ
கங்கை ஆரத்தி ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருந்தது.
கங்காரத்தில் முன்னாடி கூட்டிகிட்டு போய் ஃபஸ்ட் ஆளை உட்கார வச்சாங்களா?
இல்லைங்க,
சிறப்பாக இருந்துச்சுங்க. முன்னால்
ம் சேரில்
லாஸ்ட்டாக
உட்கார வச்சு
உட்காந்திங்களா முன்னாடி?
தான் உட்கா சேரில்
நான்
முன்னால் உட்கார வச்சு சிறப்பாக.
தான் உட்காந்தாங்க.
சரி சரி சரி.
நல்லா சிறப்பாக நல்லா பண்ணி கொடுத்தாங்க.
ஆ ஆ உதவியாளர்கள்லாம் ஹெல்ப் பண்ணாங்களா?
நல்லா இருந்துச்சுங்க கங்கை
நல்ல முறையில் கவனிச்சிட்டாங்களா?
ஆ எல்லாமே நல்லா பண்ணாங்க.
எல்லாமே பண்ணாங்க.
ரூம்ஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சுங்க.
ஆ ஆ ம்
சாப்பாடு நல்லா இருந்துச்சு.
சாப்பாடு எல்லாமே நல்லா இருந்துச்சு.
சரி. எங்கள் பயணத்தில் கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி.
நன்றி.
ஓ, அவனுக்கு ஒரு சைக்கிள் வாங்கி கொடுத்துடணும்.
இருங்க இருங்க.
ம். ரெண்டு பேரும் நல்லா ஜோடியாக உட்காருங்க.
கோயம் கோயம்புத்தூர் சார்பாக கன்னிமார் டூர்ஸ்லேருந்து உங்களை புனித யாத்திரையாக காசி கூட்டிகிட்டு வந்திருந்தோம். எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
நாங்கள் உடுமலைப்பேட்டை போடிவெட்டியிலேருந்து வர்றோங்க.
சவுண்டாக சொல்லுங்கள்.
உடுமலைப்பேட்டை போடிவெட்டியிலேருந்து வர்றோங்க.
ஆ
எங்களுக்கு வந்து இவங்க அக்கா வந்ததுனால எங்கள்கிட்ட சொன்னாங்க.
ஆ
அதனால் நாங்கள் உங்களுக்கு ஃபோன் பண்ணி,
அவங்க எங்கே வந்திருந்தாங்க? அப்போ எப்போ வந்தாங்க?
அவங்க போன வருஷம் வந்திருந்தாங்க.
ஆ
அவங்க தான் சொன்னாங்க, நல்லா கூட்டிகிட்டு போகிறாங்க, நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொன்னாங்க.
ஆ ஆ
அப்புறம் ஃபோன் நம்பர் கேட்டால் அவங்கக்கிட்ட இல்லைன்ட்டு வேறு ஒருத்தர் வந்தாங்க அவங்களோட.
ஆ
அவங்கக்கிட்ட ஃபோன் நம்பர் வாங்கி உங்கள்கிட்ட பேசினோம்.
ஆ
நீங்கள் சொன்னீங்க, புக் பண்ணிக்கங்க வாங்க அப்படின்னு சொன்னீங்க. நாலு நாளில் சொல்ல சொன்னீங்க.
ஆ
நாலு நாள் அப்புறம் என் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டு எல்லாருமே வர்றேன்னு சொல்லி உங்கள்கிட்ட சொன்னாங்க.
ஆ ஆ
கூட்டிகிட்டு போகிறது நல்லா கூட்டிகிட்டு போனீங்க, நல்லா இருந்தது.
ஆ ஆ எத்தனை எத்தனை பேர் வந்தீங்க உங்கள் ஊர்லேருந்து?
நாங்கள் ஆறு பேருங்க.
ஆ சரி
கூலாங்கநகர்லேருந்து ஆறு மூணு பேர், போடிவெட்டியிலேருந்து மூணு பேர்.
சரி சரி. உங்கள் பயணமெல்லாம் ரொம்ப திருப்தியாக இருந்துச்சா?
ஆ நல்லா இருந்ததுங்க, திருப்தியாக இருந்ததுங்க.
சார் தரிசனமெல்லாம் நல்ல முறையில் பார்த்தீங்களா?
எல்லாம் நல்லா தரிசனம் கூட்டிகிட்டு போனது நல்லா கூட்டிகிட்டு போனீங்க.
ஆ ஆ
மூணு கைடு வச்சு எல்லாம் நல்லா நீட்டாக கூட்டிகிட்டு போனீங்க. ரூமுக்கு நல்லா போட்டு கொடுத்தீங்க.
ஆ ம்
எல்லாமே நல்லா இருந்ததுங்க. ட்ரெயினும் ஏசி ட்ரெயின் கூட்டிகிட்டு போனீங்க, ஏசி பஸ்ஸு, சாப்பிட்றதுக்கு தங்குறதுக்கு எல்லாமே நல்லா பண்ணி கொடுத்தீங்கண்ணா.
ம் ம் வேறு உங்களுக்கு எதாவது சொல்ல விரும்புகிறீங்களா? இந்த பயணத்தில் உங்களுக்கு எதாவது ஸ்பெஷலாக மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது கோயில்கள் பார்த்தீங்களா? எங்கே போனீங்க?
எல்லா எல்லா கோயிலும் எல்லா கோயிலும் நல்லா இருக்கும் பார்த்தது.
பார்த்ததுல எல்லா கோயிலுமே திருப்தியா இருக்குதுங்க.
ஆ சரி, பயணத்தில் திருப்தி.
எல்லாமே நல்லா இருக்குங்க. திருப்தி.
ஓகே. கன்னிமார் டூர்ஸ் சார்பாக உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.
ஆ, நன்றி.
கன்னிமார் டூர்ஸ் சார்பாக
கன்னி அது எனக்கு வரல.
இருங்க. இல்லம்மா.
கன்னிமார் டூர் சார்பாக உங்களை வந்து காசி யாத்திரையாக பன்னெண்டு நாட்கள் கூட்டிகிட்டு வந்திருந்தா உங்கள் பயண அனுபவங்களை இதில் நீங்கள் பகிர்ந்துக்கலாம். உங்கள் மனசுக்கு பிடிச்ச நிகழ்ச்சிகள் ஏதாவது இருந்தாலும் இதில் நீங்கள் சொல்லலாம்.
ரொம்ப நல்லா இருந்ததுங்க போனது. எங்களுக்கு வந்தது இதெல்லாம் ஒரு புது அனுபவம் தான், அது இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஆ
ஆனால் எங்களுக்கு சாமி தரிசனமெல்லாம் சூப்பராக கிடச்சிது. ஒவ்வொரு இடத்துலையுமே நல்லா கிடச்சிது.
ஆ
அதனால் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிது. சின்ன சின்ன சில குறைகள் இருந்தாலும் அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, அது ஒரு இது இல்லை, சரிங்களா?
ம் ம்
ஆனால் நல்லா இருந்தது.
யார் மூலியமா போனீங்க?
ஆ
அந்த எங்களுக்கு வந்து அந்த கோயிலில் அந்த பூ பிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது.
யார் மூலியமா?
எந்த இடத்துல எங்கே பண்ணீங்க அது?
காசியில் கங்கா ஆலயத்தில் பூவு பிச்சோம், உட்காந்து எல்லாம் பிச்சோம்.
ஆ ஆ ஆ
அந்த பிச்சு போட்டு எங்கள் கையால் அந்த சாமிக்கு போடும்போது எங்களுக்கு அது சூப்பராக இருந்தது.
ஆ அப்படிங்களா?
எங்களுக்கு மனசு ரொம்ப திருப்தியாக இருந்தது.
சரி சரி.
அதே மாதிரி நம்ம அந்த இதுமா ஆ அந்த இதில் சாமி தரிசனம் சூப்பராக இருந்தது.
கையால.
அது நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் சாமி தரிசனங்க எல்லா இடங்களுமே எங்களுக்கு சூப்பராக இருந்தது. அயோத்தியில் ரொம்ப நல்லா இருந்தது.
ஆரத்தியோட பார்த்தீங்களா?
ம், ஆரத்தி.
ஆலாத்தியோட பார்த்தேன்.
சரி சரி.
ராமர்.
அந்த ஆலாத்திக்கு தான் நாங்கள் பூ பிச்சு போட்டோம்.
அதுக்கான நேரங்கள். ஓ இல்லை,
இல்ல இல்ல, ராமர் கோயில்ல.
ராமர் கோயிலில்.
ரா ராமர் கோயில்லையா?
ராமர் கோயில்
அயோத்தியில.
ராமர் கோயிலில் ஆரத்தி டைமில் உங்களை கரெக்டாக ஏற்பாடு பண்ணி கூட்டிகிட்டு போயிருக்காங்க.
அது ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. அது ரொம்ப நல்லா இருந்தது.
உங்களுக்கு அதெல்லாம் திருப்தியாக இருந்துச்சுங்களா?
ரொம்ப திருப்தியாக இருந்தது.
தரிசனமெல்லாம் திருப்தி.
பரவாயில்ல, இந்த அளவுக்கு கூட்டிகிட்டு போய் கொண்டாந்து எங்களை வீடு சேர்த்துறது ரொம்ப சந்தோஷம்.
ம் ம் இந்த பயணத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சி தானே?
எங்களுக்கு மகிழ்ச்சி தான்.
யார் மூலியமா போனீங்க?
அவர் பேர் எனக்கு தெரியாது.
யார் உங்களுக்கு உங்களுக்கு எப்படி இந்த
டேய் அக்கா.
அக்கா,
கன்னிமார் டூர்ஸில் போகணும்னு எப்படி உங்களுக்கு தே தோணுச்சு?
எங்கள் அக்கா வீட்டுக்கு பக்கத்தால் அவர் இருக்கிறாரு. அப்புறம் அக்கா ஏற்பாடு பண்ணாப்புல.
ம் ம்
நாங்கள் ஃபஸ்ட்டும் கூட வரல வரலன்னு தான் கொஞ்சம் தயங்கினா, வா வந்தே ஆகணும், நீ ஏன் இப்படி சொல்கிற அப்படின்ட்டு.
ம்
அப்புறம் அவங்க தான் எல்லாத்துக்கும், இந்த ஆறு பேர்த்துக்குமே அஞ்சு பேர்த்துக்குமே அவங்க தான் ஏற்பாடு, அக்கா தான் ஏற்பாடு.
அப்படிங்க. ஆ அது நல்ல முறையில் உங்களுக்கு அமைஞ்சதா?
ஆ அது மாதிரி எங்களை கூப்பிட்டு போய் அவள் கூப்பிட்டு போகணுன்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்டு இருந்தா அதை கரெக்டாக நிறைவேற்றிட்டான்.
சரி.
அது
வேறு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
வேறு சொல்கிற சாப்பாடு நல்லா இருந்தது.
ஆ
அம்மாவோட அஸ்தி கொண்டு வந்து அங்க கரைச்சேன்.
ஆமாம், எங்கள் அம்மாவோட ஒரு பத்து வருஷத்தோட மண் நான் வீட்டில் வச்சுருந்தேன். குழிமேட்டு மண், குழிமேட்டு மண்.
என்ன இது என்ன இது வச்சுருந்தீங்க? ஓ சரி. ஆ
அதே அந்த ஓமகுண்ட மண்ணெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன், கட்டி மஞ்சள் துணியில் கட்டி வச்சுருந்தேன்.
சரிங்க.
அது வந்து அயோத்தியில் கரைக்கும் போது,
கங்கையில் கொடுத்தீங்களா?
கங்கையில் கரைக்கும் போது எங்களுக்கு அது ரொம்ப திருப்தியாக இருந்தது.
ஓ, நீங்கள் அந்த இது செஞ்சுருக்கீங்க.
ஆமாம், எங்கள் அம்மாவுக்கு செய்யணும்னு எங்களுக்கு அந்த ஆசை இருந்தது, அது செஞ்சோம்.
ஓ ஓ சரி சரி. அந்த தீர்த்தமெல்லாம் கொடுத்தாங்களா? காசி விஸ்வநாதருக்கு அபிஷேகம் பண்ணீங்களா?
அது பண்ணணும் பண்ணணும்.
பண்ணணும்.
ஓ.
பண்ணணும் பண்ணணும்.
அதெல்லாம் பண்ண நாங்களும் கொண்டு வந்திருந்தோம். ஒருத்தர் வேண்டி கொடுத்துருந்தாங்க, அதையும் ஊற்றி அது பண்ணுனா அவங்களுக்கு அவங்களோட வேண்டுதல் நடக்கணும்.
ஆ.
நாலு வாசல்லையும் போய் கும்பிட்டோம்.
நாலு வாசல்லையும் போய் கும்பிட்டோம்.
ஆ.
எங்களுக்கு அது ரொம்ப திருப்தி.
ஆ.
எல்லாமே விட எங்கள் அம்மாவோட மண் அதில் கரைக்கிறதுக்கு எங்களுக்கு இன்னும் ரொம்ப ரொம்ப திருப்தி.
ஓகே.
அம்மா அந்த காலத்திலே போயிட்டு வந்திருக்காங்க காசி.
பிண்டம்
எங்கள் அம்மா ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே காசி வந்துட்டு வந்தாங்க.
ஆ.
அவங்களோட ஆசைக்கு நான் அந்த மண் எடுத்து வீட்டில் இந்த பத்து வருஷமாக வச்சுருந்தேன். எங்கள் அம்மா இறந்து பத்து வருஷம் ஆச்சு. பத்து வருஷமாக மண் வச்சுட்டு இருந்து காசியில் கங்கையில் கரைக்கணுன்னே ஆசைப்பட்டோம்.
ஆ. ஆ.
அதேபடி ரெண்டு பேரும் நின்று கங்கையில் நிறைவேற்றிட்டோம்.
ம். உங்கள் ஆசைகள் நிறைவேற்றிட்டீங்க. இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான அனுபவங்கள் இந்த டூரில் கிடச்சிருக்கு.
இல்லை இல்லை, அது எங்களுக்கு ரொம்ப
இதை தான் நீங்கள் பதிவு பண்ணணும். எல்லாரும் கூப்பிட்டு போகிறாங்க, எல்லாருமே பார்க்குறாங்க, எல்லா நிகழ்ச்சியும் நடந்துகிட்டு தான் இருக்குது.
இல்லை எங்களுக்கு அது
ஆனால் அதில் உங்களுக்கு குறிப்பிட்ட இந்த மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்வுகள் வந்து
அப்புறம் அக்கா முன்னோர்களுக்கு எங்கள் அம்மாங்களுக்கு எல்லாமே அக்காவில் தான் பண்ண வச்சோம்.
ஆ.
அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. அது அந்த அதோட இது திட்டம் நல்லா இருந்தது.
சரிங்க. அங்கே அர்ச்ச இது ஐயர் பண்ணின அந்த பூஜைகள்.
அந்த ஆ இப்போ என்ன இப்போ சில இடத்துல பொம்பளைங்க பண்ண முடியாதுன்ட்டுருவாங்க.
ஆமாங்க.
எங்களுக்கு பொம்பளைங்க பண்ணும்போது எங்கள் அக்காவை உட்கார வச்சு எங்கள் அம்மா எங்கள் அப்பா எங்கள் அப்பாலாம் நான் எட்டு மாதத்துக்குள்ளே சாகும்போது எங்கள் அப்பாவிலிருந்து எங்கள் பாட்டி தாத்தாவிலேருந்து எங்கள் அத்தையிலேருந்து நாங்கள் அதை பண்ணினது எங்களுக்கு அது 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 வந்து எங்களுக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல.
ஆ. ஆ.
அது வந்து எனக்கு
ம்.
ரொம்ப சந்தோஷம்.
சொன்னால் எப்போவுமே அது எப்படி சொல்கிறதுன்னு
ஆ.
அன்னைக்கு அன்னைக்கு எல்லாருக்கும் நினைவு வந்துடும்.
அந்த ஐயர் நல்ல முறையில் உங்களுக்கு தமிழ்லேயே சொல்லி எல்லாமே பண்ணி கொடுத்தாரு.
தமிழில் பண்ணினாப்புல. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அது அது வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஆ.
இந்த மாதிரி ஆறு ஆள் இருந்தாலும் வேண்டி பண்ணுங்க, அது எங்களோட கோரிக்கை.
ஆ. ம். ம்.
தாய் தகப்பனுக்கு பண்ணுறது ஒரு குடுப்பனை தானே.
ம்.
நம்ம முன்னோர்களையெல்லாம் நம்ம நினைக்கவே மாட்டோம். அன்னைக்கு தான் அன்னைக்கு தான்.
அது முன்னோர்கள் வந்து எங்கள் அத்தை எங்கள் வந்து எங்களை எங்கள் அத்தை ரொம்ப நல்லா வளர்த்துனாங்க.
ம்.
அப்பா இல்லாதனால எங்கள் அத்தை மாமாவுக்கு எங்கள் அது ரொம்ப நல்லா நாங்கள் அது பண்ணினோம்.
ம். பண்ணுவீங்களா?
எங்களுக்கு அது ரொம்ப பிடிச்சது.
ம்.
அது நினச்சி பண்ணுனது எங்களுக்கு வேறு அது ரொம்ப நல்லா இருந்தது.
வேறு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா? சரிங்க.
இதில் எனக்கு இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு தெரியல எங்களுக்கு.
கன்னிமார் டூருக்கு
ஆனால் நிஜமாக இந்த இது வந்து எங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுக்கு ரொம்ப சந்தோஷம்.
Okay okay. எங்கள் பயணத்தில் கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் கன்னிமார் டூர் சார்பாக மனமார்ந்த நன்றிகள்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ஐயாவுக்கு.